அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாளில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதாவது ராசியில் நிறைய மாற்றங்களை சந்திக்கலாம். அப்படி sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் தற்போது கடல் நீர் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு. இதனால் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குங்களா? ஒரு தோஷம் இருக்குமோ, நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட நேரம் இப்போ நடந்துட்டுருக்கோ, கிரக நிலைகளில் என்ன மாதிரியான நிலை இருக்குது அப்படின்லாம் நீங்கள் பயந்துட்டு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பயணங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்னும், குருவினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களிடம் கெட்ட பெயர் வாங்க நேரிடலாம். உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு இப்போ ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. குடும்ப நிம்மதி குறையக்கூடும். வீடு வாகனங்களுக்கான செலவுகள் இப்போ அதிகமாக கூடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு செலவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல நீங்கள் தடுமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். லாபம் குறையக்கூடும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியது இருக்கலாம். பொறுப்போடு செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக வரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த ஒரு இலக்கை நான் எட்டி போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கான நேரம் நான் நடக்க மாட்டேங்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அதே போல் புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியது இருக்கலாம். பொறுப்போடு செயலாற்றுவது ரொம்ப சிறப்பு. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக வரலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் கூட உண்டாகலாம். வீண் கவலையை கூட அது கொடுக்கலாம்.
அரசியல்வாதிகளுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்களை படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பொறுப்புகள் உங்களுக்கு எப்போதும் அதிகமாக கூடிதான் காணப்படும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த ராசிக்காரர்களுக்கு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு ஏற்ற காலம் இது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயம் இது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு ஓரளவு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். தந்தையாருடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனம் அதிகமாக வேணும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சந்தான பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். தெய்வ யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் நடக்குங்க. முன்னேற்றங்களை நீங்கள் உங்களுக்கு பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். கோபம் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இதோடு சிவனுக்கு எலுமிச்சை பழ அபிஷேகம் செய்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் போட்டிகள் தற்போது குறையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை இப்போ செய்துட்டு வாங்க. முக்கியமாக சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்களுக்கு யாருக்கிட்டையாவது போய் வம்பு வழக்கில் மாட்டிக்கிறது, தேவையில்லாத பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்க. அது இப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு தான் மனக்கவலையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் யாருக்கிட்டேயும் எந்த வம்பு வழக்குகள்லையும் மாட்டிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னோர் உங்களுக்கு ஒரு பெரியவங்க வந்து ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த அறிவுரையை கேட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிதப்போடு இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். சரி, இதோட இன்னும் என்ன மாதிரியான பலன்கள் அமையும்னு பார்க்கும்போது பண வரவு ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு உண்டாகும். அதனால் பண வரவில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இதோடு மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் எல்லாமே இப்போது சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எல்லாத்துலேயுமே நன்மை கிடைக்கும். முக்கியமாக வியாபாரத்தில் லாபம் கூடும், கையில் பணம் புழங்கும், அதே போல் நினைப்பது நடக்கும். தம்பதிக்குள்ளே ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பொன் பொருள் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய நண்பர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையோடு பழகணும். நம்ம நண்பர் தானே அப்படின்னு நீங்கள் எதையும் உங்களுடைய மனதில் இருக்கிறத அப்படியே கொட்டக்கூடாது. அதனால் உங்களுக்கு பொன் பொருள் எச்சரிக்கை ரொம்பவே அதிகம் அப்படின்னும், முக்கியமாக உங்களுக்கு நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுது. வியாபாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய முதலீடு செய்வதற்கு முன் ஒரு சூழ்நிலையை அறிந்து திட்டமிட்டு செய்கிறது நல்லது. மேலும் ஞாயிறு திங்களில் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. தம்பதிக்குள்ளே ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். மேலும் அரசு வழி வேலை இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. குரு பார்வையால் எதிர்ப்புகள் விலகும். உடல்நிலையில சீரான ஒரு நேரமாக இருக்க போகுது. வழக்குகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வேலைகளில் பொறுமை மிகவும் அவசியம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்ம முன்பு பார்த்தது போல தேவையில்லாத பேச்சுக்களை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் சின்ன சின்ன இடங்கள்ல உங்களுக்கு நெருக்கடிகள் வரலாம். இது நெருக்கடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய அறிவுக்கு ஒரு சவால் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இந்த நெருக்கடிகள் வரும்போது நீங்கள் எதையுமே தாங்கி சமாளிக்கக்கூடிய சக்தியை பெறுவீங்க. அதன் பிறகு நிலை மாறக்கூடியதாக இருக்கும். அதனால் வீடு, இடம், நிலம் இது மாதிரி வாங்கக்கூடிய கூட ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கக்கூடியதாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடத்துல இருந்து கூட உங்களுக்கு ஒரு பண வரவோ அல்லது நீங்கள் ஒரு பதவியில் இருக்கீங்க, ஒரு இதில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இருந்து நாம் மாறணும், இடமாற்றம் தேவைப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த இடமாற்றம் கிடைக்கவே இல்லை, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்துருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் செல்லுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். இனி வரக்கூடிய அடுத்த ஆண்டும் நல்ல ஒரு பலனை பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இனிமே இருக்க போகுது. அதனால் நீங்கள் பெரிதாக எதை நினச்சும் நீங்கள் கவலைப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்படுது. இது போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் அதை யார்கிட்டையும் போய் சொல்லி புலம்பி அதை செய்யாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு சின்ன பிரச்சனையாக இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லாமல் கூட மறைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இதோடு இன்னும் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு நீங்கள் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமாக என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுதுங்கிற எல்லாமே நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள நிறைய தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி வியூவர்ஸ்.